ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் வற்றாத பேரன்பும் பெருங்கருணையும் நம் அனைவரையும் இந்த வெற்றி மார்க்கத்தினை பற்றி பிடிக்கச் செய்த ஏக இறைவனின் இறுதி தூதராகிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை தம்முடைய வாழ்க்கையிலே தம்மால் இயன்ற அளவிற்கு அப்படியே பின்பற்றி வாழ்ந்து மரணித்தவர்கள் மீதும், தற்பொழுது வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் மீதும், இனி வாழ இருப்பவர்கள் என அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக என பிரார்த்தித்தவனாக என்னுடைய இந்த உரையினை துவங்குகின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களே, உயிர் தியாகத்தால் உயர்ந்த இஸ்லாம் என்கின்ற தலைப்பின் கீழாக இஸ்லாமிய போர்ப்படை சந்தித்த போர்களில் ஒவ்வொரு போராக நாம் வரிசையாக அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் நேற்றைய தினம் அகழ் போர் எவ்வாறு நடைபெற்று கொண்டிருந்தது, எதிரிகள் எவ்வாறு அந்த அகலை தாண்டி உள்ளே வருவதற்கு முயற்சித்தார்கள், அவ்வாறு அகலை தாண்டக்கூடிய முயற்சியை எவ்வாறு இஸ்லாமியர்கள் முறியடித்தார்கள் என்பதையெல்லாம் நேற்றைய தினம் நாம் பார்த்திருந்தோம். எதிரிகளுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு தடையே அந்த ஒரு அகல். அகலை எப்படியாவது அவ்வளவு பெரிய ஒரு குழியை எப்படியாவது தாண்டி வந்தாதான் இஸ்லாமியர்களோடு போர் தொடுக்க முடியும். என்னென்னமோ பண்ணி பார்க்கறாங்க. அகல்ல ஒரு பாதை அமைக்க முடியுமா? அமைக்க முடியல. சரி, அகல்ல இறங்கி வெளியே வந்து ஏறி பார்ப்போமா? அவர்கள் இறங்கி மறு திசையில ஏறினாலும் இஸ்லாமியர்களினுடைய அம்புக்கு அவர்கள் பலியாகி விடுவார்கள். இப்படி எதிரிகளால் அகலை தாண்டவே முடியல. இஸ்லாமியர்கள் இங்கிருந்து தடுத்து கொண்டே இருக்கிறார்கள். இதை போன்ற ஏராளமான நாட்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. எதிரிகள் உள்ள வர முயற்சி செய்கிறார்கள், முயற்சிகளை இஸ்லாமியர்கள் முறியடித்துக் கொண்டே இருக்கிறார்கள். பல நாட்கள் இப்படியே சென்று கொண்டிருக்கிறது. இப்படியே போய்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு நாள் இரவு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா சஹாபாக்களும் இருக்கும் பொழுது ஒரு அறிவிப்பை செய்கிறார்கள். பொதுவாக போருக்கு இருக்கக்கூடிய யுக்திகள்ல ஒரு யுக்தி என்னன்னா, எதிரிகள் என்ன நிலைமையில இருக்காங்க, அவர்களிடத்துல ஆயுதங்கள் எப்படி இருக்கு, அவர்கள் என்ன திட்டமிட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை தெரிந்து வர வேண்டும், உளவு பார்த்து விட்டு வர வேண்டும். அப்படி பார்த்து விட்டு வந்தால் நம்ம அதற்கேற்ற மாதிரி ஆயத்தமாகி கொள்ளலாம். அதனால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா சஹாபாக்களும் இருக்கும் பொழுது ஒரு அறிவிப்பை செய்கிறார்கள். என்ன அறிவிப்பு செய்கிறார்கள் என்றால், அலா இன்ன ரஜுலன், ஒரு மனிதர் தேவைப்படுகிறார். அந்த மனிதருக்கான பொறுப்பு என்னன்னா, யஅதினி பி ஹபரில் கௌம், இங்கிருந்து வெளியே போகணும், மதீனாவிலிருந்து வெளியே போய் அகலை தாண்டி அங்க இருக்கக்கூடிய எதிரி கூட்டத்துக்குள்ள போய் அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய உளவு செய்தியை பார்த்துட்டு வரணும். எவ்வளவு வீரர்கள் இருக்கிறார்கள், எந்த அளவுக்கு அவங்களுக்கு சேதாரம் ஆயிருக்கு, எவ்வளவு அம்பு வச்சிருக்கிறாங்க, எத்தனை நாள் இங்கேயே வந்து முற்றுகையிடலாம்னு திட்டமிட்டு இருக்கிறார்கள், இப்படி எல்லா தகவல்களையும் உளவு பார்த்து விட்டு வர வேண்டும். இதற்கு ஒரு மனிதர் எனக்கு தேவைப்படுகிறார். நீங்க போயிட்டு உளவு செய்தி எடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா, ஜஅலஹுல்லாஹு மஅய யௌமல் கியாமா, யார் போயிட்டு அந்த செய்தி எடுத்துட்டு வராரோ அந்த நபரையும் என்னையும் அல்லாஹ் நாளைக்கு மறுமையில ஒன்றாக வைத்திருப்பான் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு நற்செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இப்படி சொன்னோன்னே சஹாபாக்களினுடைய நிலைமை எப்படி இருக்குன்னா, எல்லா சஹாபாக்களும் இருக்கிறார்கள், அன்சாரிகள் இருக்கிறார்கள், முஹாஜிர்கள் இருக்கிறார்கள், எல்லா சஹாபாக்களும் இருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் ஒரு அறிவிப்பு செய்றாங்க, ஒருத்தர் போய் எதிரி படைக்குள்ள போயிட்டு உளவு பார்த்துட்டு வரணும், உளவு பார்த்துட்டு வாங்க, நாளைக்கு மறுமையில என்னோட இருக்கலாம். ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள். என்ன நடந்தது என்றால், எந்த ஒரு சஹாபியுமே முன் வரல. ரசூலுல்லாஹ் இவ்வளவு பெரிய ஒரு பாக்கியத்தை சொல்லியும் எந்த ஒரு சஹாபியுமே முன்வராத ஒரு சூழல். சஹாபாக்களினுடைய சூழல் அப்படிப்பட்ட ஒரு சூழலாக இருக்காது. ஏன்னா அன்றைக்கு இருந்த நிலவரம் அப்படிங்கிறது அந்த அளவுக்கு ஒரு கொடிய ஒரு நிலவரமாக இருந்தது. மத்த மத்த நேரத்துல எல்லாம் பார்த்திருக்கிறோம். உஹது போர்க்களத்தில் ரசூலுல்லாஹ் தான் சொன்னாங்க, 7 அன்சாரிகளும் 2 முஹாஜிர்களும் தனித்திருக்கும் போது யார் எதிரிகளை விரட்டி அடிக்கிறீங்களோ மறுமையில் என்னோட இருக்கலாம். உடனே எல்லா அன்சாரிகளும் சென்று தங்களினுடைய உயிரை தியாகம் செய்வார்கள். இப்படி சொன்னவுடன் விரைந்து வருபவர்கள் தான் சஹாபாக்கள். ஆனால் அன்றைக்கு இருந்த சூழல் அவ்வளவு மோசமான ஒரு சூழல். வெளியே பாலைவனத்தினுடைய பனி அப்படிங்கிறது விஷப்பனியை போன்று இருந்தது, கொடுமையான ஒரு பனி. அந்த பனிக்குள்ள பயணம் செஞ்சே போக முடியாது. அதுக்கே நமக்கு உடல்ல ஒரு தடகாத்திரம் வேண்டும். அந்த பனியை தாண்டி நம்ம போனாலும் அகல் இருக்கிறது. அகலை தாண்டி எதிரிகள் யாருக்குமே சந்தேகம் வராத அளவுல அவ்வளவு பெரிய கூட்டம் இருக்கிறார்கள். இதுவரைக்கும் எதிர்த்து பார்க்க முடியாத அளவுக்கு பெரிய கூட்டம், அவ்வளவு பெரிய கூட்டுப்படை அங்க இருக்கிறார்கள். உள்ள போயிட்டு செய்தியை வாங்கி விட்டு வருவது அப்படிங்கிறது அசாதாரணமான காரியம், ரொம்ப ரொம்ப ஒரு கடினமான ஒரு காரியம். எந்த சஹாபாக்களும் முன் வரவே கிடையாது. ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, யாருமே முன் வரல. ஒரே ஒரு சஹாபி மட்டும் முன் வருகிறார். அல்லாஹ்வினுடைய தூதரே நான் போறேன் என்று சொல்லி முன் வருகிறார். முன் வந்த சஹாபி யாருன்னு தெரியுமா? இப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை சொல்லி யாரு போயிட்டு செய்தி எடுத்துட்டு வரீங்களோ மறுமையில் என்னோட இருக்கலாம்னு சொல்லும் போது எந்த சஹாபாக்களும் முன் வரல. அன்சாரிகள் முன் வரல, முஹாஜிர்கள் முன் வரல, யாருமே முன் வராத ஒரு சூழலில் ஒரே ஒரு நபித்தோழர் மட்டும் முன்னாடி வராரு. அல்லாஹ்வின் தூதரே நான் போறேன். அந்த நபித்தோழரினுடைய பெயர் என்ன? அந்த நபித்தோழரினுடைய பெயர் ஜுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு. மிகப்பெரிய ஒரு போர் வீரர். இவரினுடைய போர் வீரத்தை பற்றியே நம்ம ஏராளமான நாட்கள் பேசலாம். அந்த அளவுக்கு ஒரு வீரதீரமான ஒரு மனிதர். யாருமே முன்வராத ஒரு சூழலை தனியாளா முன்வராருனா யோசிச்சு பாருங்க. நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு. போனா நம்ம வசப்படுவதற்கு கூட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. போனோம்னா நம்ம பிடிபட்டு விடுவோம். அப்படிப்பட்ட சூழல்ல கூட எதை பத்தி யோசிக்கல. ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்களா, போவதற்கு நான் தயார் என்று முன் வருகிறார்.
ஜுபைர் இப்னு அவ்வாம் மட்டும் எந்திரிச்சு முன் வருகிறார். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க தெரியுமா? ஜுபைர் இப்னு அவ்வாமே நீங்க வேண்டாம். ரசூலுல்லாஹ் மறுத்துறாங்க, நீங்க போக வேணாம், வேற யாராவது போறீங்களா? ரசூலுல்லாஹ் திரும்ப கேட்கிறாங்க, யாராவது போயிட்டு எதிரி படையில போயிட்டு உளவு செய்து எடுத்துட்டு வாங்க, மறுமையில் என்னோடு இருக்கலாம். ரெண்டாவது தடவை ரசூலுல்லாஹ் அறிவிப்பு செய்கிறார்கள். எந்த சஹாபாக்களும் எந்திரிக்கல. திரும்பவும் ஜுபைர் இப்னு அவ்வாம் அவர்கள் எழுந்திருக்கிறார்கள். இரண்டாவது தடவை கேட்கும் பொழுது அவருடைய ஆர்வத்தை பாருங்க. ரசூலுல்லாஹ் முதல் தடவை வேணாம்னு சொல்லிட்டாங்க. ஜுபைர் முதல் தடவை எந்திரிச்சார். இருந்தாலும் ஜுபைர் இப்னு அவ்வாமே நபிகளார் வேணாம்னு சொல்லி மறுத்துறாங்க. ரெண்டாவது தடவை கேட்கும் போதும் எழுந்திருக்கிறார்கள். அப்பயே ரசூலுல்லாஹ் வேணாம்னு சொல்றாங்க. மூன்றாவது முறையும் நபிகளார் அறிவிப்பு செய்கிறார்கள், யாராவது போயிட்டு உளவு செய்து எடுத்துக்கிட்டு வாருங்கள், நீங்கள் நாளைக்கு என்னோட மறுமையில இருக்கலாம். எந்த சஹாபாக்கள் எந்திரிக்கல. ஜுபைர் இப்னு அவ்வாம் மீண்டும் எந்திரிக்கிறார். மூன்று முறை யாருமே எந்திரிக்காத சூழல்ல தனி நபராக எந்திரிப்பதற்கே மிகப்பெரிய ஒரு தைரியம் வேணும். யோசிச்சு பாருங்க. நிறைய பேர் எப்படி தெரியுமா, ஏதாவது ஒரு விஷயத்துக்கு முன்னாடி போகணும் அப்படின்னா ஒரு 2-3 பேர் முன்னாடி போனாங்கன்னா அவங்கள பார்த்துட்டு போவதாகத்தான் பல பேரினுடைய நிலைமை இருக்கும். முதல் ஆளாக முந்தி செல்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு. ஜுபைர் இப்னு அவ்வாம் யாருமே எந்திரிக்காத சூழல்ல மூன்று தடவையும் தனி ஆளாக எந்திரித்து நபிகளார்ட்ட கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே நான் போறேன், என்னை அனுப்பி வைங்க. ரசூலுல்லாஹ் மூன்றாவது முறையும் மறுத்து விடுகிறார்கள். ஜுபைர் இப்னு அவ்வாமே வேண்டாம், நீங்கள் என்னுடைய ஹவாரியன்களில் ஒருவராக இருக்கிறீர்கள். ஹவாரியன்கள்னா யாருன்னா அல்லாஹ்வினுடைய தூதருக்கு பொதுவா எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் நெருங்கிய நண்பர்களை ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். அவர்களைத்தான் ஹவாரியன்கள் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட என்னுடைய நெருங்கிய தோழர்களில் ஒருவர் நீங்கள், நீங்கள் வேண்டாம் என்று மறுத்து விடுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களே ஒரு பெயரை சொல்கிறார்கள், இன்னாரே எந்திரியுங்கள் என்று சொல்லி. ரசூலுல்லாஹ் யார் எந்திரிக்க சொன்னாங்க தெரியுமா? எந்த ஒரு நபி தோழரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெயரை சொல்லி நீங்க போய் எதிரி படையிட்டிருந்து உளவு செய்தி அறிஞ்சிட்டு வாங்க என்று சொல்லி ஒரு சஹாபியினுடைய பெயரை குறிப்பிடுவார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய ரகசிய காப்பாளராக திகழ்ந்த ஒரு மனிதர் ஹுதைஃபா இப்னு அல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு. ஹுதைஃபா இப்னு அல் யமான் அவர்களை உஹது போர்க்களத்திலேயே நம்ம பார்த்திருக்கிறோம். எந்த அளவுக்கு அவர் பொறுமையோடு இருந்தார், இறைவனிடத்துல மன்னிப்பை வேண்டினார் என்பதை பார்த்திருந்தோம். கண்ணெதிரே அவரினுடைய தந்தையை கொலை செய்திருப்பார்கள். கொலை செய்தவர்களும் இஸ்லாமியர்களாகவே இருப்பார்கள். இறைவனிடத்துல கையேந்தி இறைவா அவர்களை மன்னிச்சிரு, அவர்கள் தெரியாமல் செய்து விட்டார்கள் என்று சொன்ன மிகப்பெரிய பொறுமைசாலிகளில் ஒருவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரினுடைய பெயரை குறிப்பிடுகிறார்கள். எல்லா சஹாபாக்களும் இருக்கிறாங்க. ஹுதைஃபா அவங்க மூணு தடவை கேட்கும்போது முன் வரல, அவங்க முன் வராம உட்கார்ந்தா இருக்காங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களினுடைய பெயரை சொல்கிறார்கள். கும் யா ஹுதைஃபா, ஹுதைஃபாவை நீங்க எந்திரிங்க, ஃபஅத்தினி பி ஹபரில்கும், போய் எதிரி படையிட்டிருந்து உளவு செய்து அறிந்து விட்டு வாருங்கள். வலா தத்அசுஹும் அலைய, அந்த எதிரி படையை எதுவும் நீங்கள் செய்து கிளப்பி விடாதீர்கள், தேவையில்லாத வேலை எதையும் பார்த்துடாதீங்க, போயிட்டு செய்தியை மட்டும் அறிந்து விட்டு வாருங்கள் என்று சொல்லி கட்டளை இடுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகப்பெரிய ஒரு ஆட்சி தளபதி. அவங்களுக்கு தெரியும் எந்த காரியத்திற்கு யார் சரியாக அமைவார்கள் என்பது ரசூலுல்லாஹ்வுக்கு தெளிவாக தெரியும். கைபர் போர்க்களத்துக்கு தளபதியாக நியமிக்கிறார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நியமித்தார்கள். முஅத்தா போர்க்களத்திற்கு செல்கிறார்கள். அதற்கு மூன்று தளபதிகளை நியமிக்கிறார்கள். ஒவ்வொரு விஷயத்திற்கும் யார் சிறப்பாக செயல்படுவார்கள் என்பதை அறிந்ததால் ஹுதைஃபா அவர்களை தேர்ந்தெடுக்கிறார்கள். ஹுதைஃபானால மறுக்க முடியாது. பொதுவா ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, பொதுவா கேட்கும் போது ஹுதைஃபா எந்திரித்து வரல. ஆனா ரசூலுல்லாஹ் பெயரை சொல்லி கட்டளை இடுகிறார்கள். இப்பொழுது போகாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழலில் சஹாபாக்கள் கிடையாது. ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்கன்னா என்னமோ செஞ்சிருவாங்க, உயிரை கொடுங்கன்னு சொன்னா கூட கொடுப்பதற்கு தயார். ஹுதைஃபா அவர்களும் அப்படிப்பட்ட சஹாபி. ரசூலுல்லாஹ் பேரை சொல்லி ஹுதைஃபாவை போங்க சொல்லும்போது எப்படி மறுப்பது? மறுப்பதற்கு இடமே கிடையாது, போவதற்கு தயாராகிறார். கடுமையான பனி, கடுமையான குளிர், அந்த குளிரை தாண்டி அகல் இருக்கிறது, அகலை தாண்டி மிகப்பெரிய ஒரு கூட்டுப்படை இருக்கிறது. எல்லாவற்றையும் கடந்து அந்த கூட்டுப்படைக்குள் சென்று விடுகிறார். மிகப்பெரிய எதிரிகள் எல்லோரும் இருக்கிறார்கள், முக்கியமாக குறைஷிகள் இருக்கிறார்கள். எல்லோரும் இருக்கும் பொழுது அந்த நேரத்தில் ஹுதைஃபா சொல்றாரு, நாங்க போய் நின்றுகிட்டு இருக்கும் பொழுது அல்லாஹ் எனக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தினான். என்ன வாய்ப்புனா, ஃபரஐத்து அபா சுஃபியான், அபூ சுஃபியானை அந்த இடத்தில் நான் பார்த்து விட்டேன். அபூ சுஃபியான் யாருன்னா எதிரிகளினுடைய மிக முக்கியமான ஒரு தளபதியில ஒருத்தர். மக்காவிலிருந்து மிகப்பெரிய படைபலமே வந்துச்சு, பத்ருக்கு வந்துச்சு, உஹதுக்கு வந்துச்சு. பத்ரு போர்க்களத்திலே மிகப்பெரிய எல்லா தலைவர்களையும் கொன்று குவிச்சாச்சு. 70க்கும் அதிகமானவர்கள் இறந்தார்கள். மிக மிக முக்கியமான தலைவர்கள் எல்லாரும் இறந்துட்டாங்க. இப்பொழுது மக்காவுல எஞ்சிருக்கக்கூடிய முக்கியமான தலைவர் யாருன்னா அபூ சுஃபியான் மட்டும்தான். அந்த அபூ சுஃபியானை நான் பார்த்துட்டேன். அவ்வளவு பெரிய கூட்டு படைக்கு நடுவுல அபூ சுஃபியான் அல்லாஹ் என் கண்ணில் காமிச்சிட்டான். அபூ சுஃபியான் ஹுதைஃபா அவர்களை பார்க்கல, ஆனால் ஹுதைஃபா அவர்கள் அபூ சுஃபியானை பார்த்து விட்டார்கள். மறைந்திருந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். பார்க்கும்போது இவருக்கு என்ன தோணுதுன்னா, அபூ சுஃபியானினுடைய நிலைமையை சொல்றார். அபூ சுஃபியான் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தார்னா, நெருப்பை மூட்டி, கடுமையான குளிர், அந்த குளிர்ல இருந்து குளிர் காய்வதற்காக நெருப்பை மூட்டி தம்முடைய முதுகுக்கு சூடேற்றி கொண்டிருந்தார். முதுக நெருப்புல காமிச்சுக்கிட்டு இருக்கிறார். இங்க இருந்து ஹுதைஃபா பார்க்கிறார். பார்க்கும் பொழுது இவருக்கு நல்ல மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. இங்க இருந்து பார்க்கிறேன், முதுகு நல்ல முறையில தெரிந்து கொண்டு இருக்கிறது. உடனே இவருக்கு என்ன தோணுச்சுன்னா, அரத்துவன் அருமியகு, இங்க இருந்து அம்பால குறி வச்சு அவரினுடைய முதுகிலே பாய்ச்சிடலாம் அப்படின்னு இவருக்கு தோணுது. மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிருச்சு. மக்கால இருக்கிறதுல முக்கிய தலைவர்கள்ல ஒரே ஒருத்தர் அபூ சுஃபியான். அவரினுடைய நிலைமை இப்படி இருக்கு. அபூ சுஃபியான் இவரை பார்க்கவே இல்லை, இவர் பார்த்துட்டாரு, குறி வச்சிடறாரு. உடனே என்ன செய்யறாருன்னா, இவரினுடைய அம்பை எடுக்கிறார். ஃபவலஅத்து சஹமன் அலா கபிதில் கௌஸ், வில்லை எடுத்து அதில் அம்பை பொருத்தி குறி வைத்து இழுத்து விடுகிறார். இவ்வளவு நெருக்கத்தில் இருந்து கொண்டிருக்கிறார். அந்த நேரத்துல மட்டும் ஹுதைஃபா அவர்கள் அம்பை எய்திருந்தால் நிச்சயம் அபூ சுஃபியான் தாக்கப்பட்டிருப்பார். தெளிவா இருக்கு டார்கெட். அவர் ஓடிக்கிட்டு இல்ல, எங்கேயும் தடுமாறிக்கிட்டு இல்ல, தெளிவா ஒரே இடத்துல இருக்கிறார், அசையாமல் இருக்கக்கூடிய ஒரு குறியாக இருக்கிறார். இந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அபூ சுஃபியானை தாக்கிடலாம் அப்படின்னு சொல்லி அம்பை எடுத்து வில்லை பொருத்தி குறி வைத்து கொண்டிருக்கிறார். இவ்வளவு நேரம் வரைக்கும் இவருக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை. ஆனால் அம்பை எய்வதற்கு முன்பாக ரசூலுல்லாஹ் சொன்ன வாசகம் ஞாபகம் வந்துருச்சு. ரசூலுல்லாஹ் சும்மா போயிட்டு ஹுதைஃபாவே போயிட்டு செய்தி அறிஞ்சிட்டு வாங்க அப்படின்னு மட்டும் ரசூலுல்லாஹ் சொல்லல, கூட ஒரு வார்த்தை என்ன சேர்த்து சொன்னாங்கன்னா, வலா தஜஅசுஹும் அலைய, அந்த கூட்டு படையை எனக்கு எதிராக நீங்கள் ஏவி விட்டு விடாதீர்கள், தேவையில்லாத வேலையை பார்த்துடாதீங்கன்னு சொன்னாங்கல்ல, அது உடனே உங்களுக்கு ஞாபகம் வருது. ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு அவ்வளவு நேரம் ஞாபகம் வரல, வில்லை எடுக்கிறார் ஞாபகம் வரல, அம்பை எடுக்கிறார் ஞாபகம் வரல, குறி வச்சு இழுக்கும் போது ஞாபகம் வரல, அம்பை விடுவதற்கு சற்று நேரத்திற்கு முன்பாக ஞாபகம் வந்து விடுகிறது.
உடனே ஞாபகம் வந்தோடனே ரசூலுல்லாஹ் சொல்லி அனுப்பிச்சாங்களே, இப்ப ஒருவேளை நம்ம ஏதாவது ஏடாகூடமா செஞ்சிட்டோம்னா ரசூலுல்லாஹ்வினுடைய பேச்சுக்கு மாற்றமா போயிரும், நம்ம அம்பை எய்ய வேண்டாம் என்று சொல்லிவிட்டு பின்வாங்கி விடுகிறார். எப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு! மிகப்பெரிய எதிரி படையினுடைய தளபதி கொண்டிருந்தா ரசூலுல்லாஹ் என்ன சொல்ல போறாங்க, நம்மளை பாராட்டுவாங்க அப்படின்னு நான் யோசிக்கல. ரசூலுல்லாஹ்வினுடைய வாசகத்துக்கு கண்மூடித்தனமாக கட்டுப்பட வேண்டும். அந்த நேரத்துல மட்டும் ஒருவேளை அவர் அம்பை எய்திருந்தால், அபூ சுஃபியான் தாக்கப்பட்டு அந்த இடத்தில் மரணித்திருந்தால் அபூ சுஃபியான் நரகவாசியாக மாறியிருப்பார். இறைவன் அபூ சுஃபியானினுடைய காலத்தை தள்ளி போட்டு அவரை இஸ்லாத்தின்பால் பிற்காலத்தில் ஈர்க்கப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு நல்லடியாராக மாற்றி இறைவன் நல்ல ஒரு நிலைமைக்கு கொண்டு வருகிறார். ஹுதைஃபா இப்னு அல் யமானினுடைய நிலைமை இப்படி இருக்கு. போயிட்டு அங்க இருக்கக்கூடிய உளவு செய்தி எல்லாவற்றையும் பார்த்துவிட்டு மீண்டும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் திரும்பி வந்து விடுகிறார். மிகப்பெரிய ஒரு பணி. சஹாபாக்கள் எல்லாருமே பயந்து நடுங்கிய ஒரு வேலை. இங்கிருந்து வெளியே போய் எப்படி செய்தி எடுத்துட்டு வர முடியும்? முடியாத ஒரு காரியமாச்சே. ஹுதைஃபா போயிருக்கார், திரும்ப வருவாரா மாட்டாரா, ஒருவேளை பிடிபட்டுட்டாரா என்னவென்றே தெரியாத ஒரு சூழலில் ஹுதைஃபா இப்னு அல் யமான் அவர்கள் மீண்டும் வருகிறார்கள். வந்த உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி. தாம் ஒரு போர்வையை போர்த்திருக்கிறார்கள் நபிகளார் அவர்கள். அதே போர்வையை கலட்டி ஹுதைஃபா இப்னு அல் யமான் அவர்களுக்கு போர்த்தி விடுகிறார்கள். கடுமையான குளிர், குளிர்ல நடுங்கிக்கிட்டே வர்றார். ஹுதைஃபா அவர் சொல்கிறார்கள், அதே போர்வையில் நான் மறுநாள் காலை வரைக்கும் அதிலேயே உறங்கி விட்டேன். மிகப்பெரிய ஒரு பணியை கனகச்சிதமாக செய்து முடித்து விட்டு வந்து விடுகிறார். இப்பொழுது எதிரிகளினுடைய படையை பற்றி ஒரு சில தகவல்கள் இஸ்லாமிய படைக்கு தெரிந்திருக்கிறது. மறுநாள் காலை மீண்டும் போர் தொடருகிறது. எதிரிகள் உள்ளே வருவதற்கு முயற்சி செய்கிறார்கள், இவர்கள் தடுத்து நிறுத்திக் கொண்டே இருக்கிறார்கள். இந்த நேரத்துலதான் ஒரு தகவல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பரவி வருகிறது. என்ன தகவல் பரவி வருதுன்னா, உள்ளே மதீனாவிற்குள் இருக்கக்கூடிய யூதர்கள், எந்த யூதர்கள்? ஏற்கனவே சொல்லியிருந்தோம்ல, யூதர்களினுடைய பேர் என்ன? பனு குரைலா. பனு குரைலா என்று சொல்லக்கூடிய யூதர்களினுடைய குலம். அந்த குலம் தாக்குதலுக்கு தயாராகிறாங்க அப்படிங்கிற செய்தி பரவுகிறது. முனாஃபிகீன்கள்லாம் வந்து பர்மிஷன் கேட்கிறாங்க, அல்லாஹ் என்னுடைய தூதர்ட்ட அனுமதி கேட்கிறாங்க. அல்லாஹ் தூதரே, எங்க வீட்டுலாம் தொலை தூரத்துல இருக்கு, பனு குரைலா வந்துட்டு தாக்கிட்டாங்கன்னா என்ன செய்யறது? மிகப்பெரிய இக்கட்டான சூழ்நிலை. பனு குரைலா மட்டும் தாக்க ஆரம்பிச்சிருந்தாங்கன்னா இஸ்லாமிய படையினால எந்த விதமான ஒரு முயற்சியிலையும் ஈடுபட முடியாது. உள்ளுக்குள்ள தாக்குற பனு குரைலாட்ட சண்டை போடுறதா, வெளியே இருந்து உள்ள வர நினைக்கிற மிகப்பெரிய கூட்டுப்படையோட சண்டை போடுறதா, மிகப்பெரிய ஒரு குழப்பமான சூழலா போயிருக்கு. இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனிடத்தில் கையேந்தி பிரார்த்தனை செய்றாங்க. நம்ம கையில எதுவுமே கிடையாது, முடிஞ்ச அளவுக்கு அம்ப வச்சு எதிரிகளை தடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ உள்ளேயும் ஒரு கிளர்ச்சி படை கிளம்பிருச்சு, எதை கட்டுப்படுத்துறதுன்னு தெரியல. உள்ள உண்டாயிருக்கக்கூடிய இந்த பிரச்சனையை தடுத்து நிறுத்தினா வெளியே இருக்கிற எதிரிகள் உள்ளே வந்து விடுவார்கள், இல்ல வெளியே இருக்கிறவங்களே சமாளிச்சுக்கிட்டு இருந்தா உள்ளே இருக்கிற படை வந்து நம்மை அடித்து விடுவார்கள். இக்கட்டான சூழ்நிலையில் இறைவனிடத்தில் கையேந்தி பிரார்த்தனை செய்ய ஆரம்பிக்கிறார்கள். அல்லாஹும்ம முன்சிலல் கிதாப், வேதத்தை இறக்கி அருளியவனே, சரி அல் ஹிசாப், விரைவாக கணக்கு தீர்ப்பவனே, இஹ்ஸிமில் அஹ்ஸாப், இந்த கூட்டு படைகளை நீ தோற்கடித்து அனுப்பு. தோற்கடிக்கிற தைரியம் எங்களிடத்துல கிடையாது, மனிதர்களினுடைய கரங்கள்ல எதுவுமே கிடையாது. நீ தான் அவர்களை தோற்கடிக்க வேண்டும். இப்படிப்பட்ட கூட்டுப்படையை நீ தோற்கடி.
பிஹிம், அவர்களை திடுக்கத்திற்கு உள்ளாக்கு. இப்படிப்பட்ட பிரார்த்தனை. ரசூலுல்லாஹ் எதிரா பிரார்த்தனை செஞ்சது யாருன்னா பனு குரைலாக்கு எதிரா பிரார்த்தனை செய்யல. மிகப்பெரிய கூட்டுப்படங்க காத்துக்கிட்டு இருக்கு. அந்த கூட்டுப்படையை தோற்கடித்து ஓடவை இறைவனிடத்தில் கையேந்தி பிரார்த்தனை செய்கிறார்கள். நபிகளார் பிரார்த்தனை செய்தவுடன் இறைவன் அந்த பிரார்த்தனையை அங்கீகரிக்கிறான். எப்படி அல்லாஹ் பதிலளிக்கிறான்னா, மிகப்பெரிய ஒரு காற்றை அல்லாஹ் அனுப்புகிறான், குளிரான காற்று. அங்க பொதுவாவே சூழல் எப்படி இருந்துச்சுன்னா கடுமையான குளிர். குதைஃபா அவங்க போயிட்டு வரும்போதே குளிர்ல நடுங்கிக்கிட்டு வராங்க. பொதுவாகவே கடுமையான குளிர் இருக்கிறது. இறைவன் இன்னும் அதிகமான ஒரு குளிர் காற்றை ஏற்படுத்துகிறான். ஏற்படுத்தி எதிரிகளினுடைய படைக்குள் போய் கொண்டிருக்கிறார்கள். அந்த குளிர் காற்று எங்கன்னா எதிரிகளுக்கு மட்டும் வீசுது, இஸ்லாமியர்களுக்கு அந்த குளிர் காற்று வரவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய பிரார்த்தனையினுடைய பிரத்யேகம். அங்க இருக்கக்கூடிய எதிரிகளுக்கு கடுமையான ஒரு குளிர், அவங்களுக்குள்ளே ஏராளமான பிரிவாக பிரிகிறார்கள். இல்ல இல்ல நம்ம போர் தொடுக்க வேண்டாம், ரொம்ப நாள் நம்ம முற்றுகையிட்டுட்டோம், நம்ம பின்வாங்கினோம் அப்படின்னு ஒரு சில கூட்டம். ஒரு சில கூட்டம் இல்ல இத்தனை நாள் முற்றுகையிட்டாச்சு, இன்னும் கொஞ்ச நாள் ட்ரை பண்ணா உள்ள போய் அடிச்சிடலாம். இப்படி அவர்களுக்குள்ளேயே பிரிவாக ஏராளமான பிளவுகளாக ஏற்படுத்துகிறார்கள். இறுதியில என்ன ஆகுதுன்னா கடுமையான குளிர் தாங்க முடியாமல் அவ்வளவு பெரிய கூட்டுப்படையும் பின்வாங்க ஆரம்பித்து விடுகிறார்கள். மதீனாவிலிருந்து இஸ்லாமிய படை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஒட்டுமொத்த எதிரிகளும் ஏராளமான கூட்டுப்படைகள், பல எதிரிகள் சேர்ந்து வந்தார்கள். எல்லா எதிரிகளும் பின்வாங்கி போவதற்கு ஆரம்பித்து விடுகிறார்கள். அகழ் போரில் இஸ்லாமியர்களுக்கு வெற்றி கிடைக்கிறது. இதை தொடர்ந்து என்னென்ன சம்பவங்கள் எல்லாம் நடந்தது, பனு குரைலா என்கின்ற ஒரு எதிரிகள் கிளம்பினார்கள், அவர்களினுடைய இறுதி முடிவு என்னவாக இருந்தது என்பதை எல்லாம் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய தினங்களில் அறிந்து கொள்வோம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.